மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் எல்லாரும் குடும்பத்திலே வாழுகிறோம். அந்த குடும்பத்தினுடைய தொடக்கம் திருமணம். எனவே அந்த திருமணத்தை நாம் வெற்றியோடு நடத்த வேண்டும், தொடங்க வேண்டும் குடும்ப வாழ்வை என்று எல்லாரும் நினைப்பது சரியானது, தேவையானதும் கூட. ஆனால் அந்த திருமணத்தில் வெற்றி என்பது எங்கே அடங்கியிருக்கிறது? வழக்கமாக சொல்வார்கள், ஒரு சரியான ஆளை நான் கண்டுபிடிக்க வேண்டும், பையனாக இருந்தால் சரியான பெண்ணை கண்டுபிடிக்க வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஒரு சரியான மாப்பிள்ளையை கண்டுபிடிக்க வேண்டும், பிறகு எல்லாமே சரியாக இருக்கும் என்று நாம் நினைப்பதுண்டு. பாருங்கள், ரபி பிரிக்னர் என்ற இந்த அறிஞர் இப்படி கூறுகிறார்: Success in marriage is more than finding the right person. It is a matter of being the right person. திருமணத்திலே வெற்றி என்பது ஒரு சரியான ஆளை கண்டுபிடிப்பது என்பதை விட தான் ஒரு சரியான ஆளாக இருப்பதே. ஆம் நண்பர்களே, ஒரு சரியான ஆள் அல்லது என் மனதிற்கு ஏற்ற ஒரு ஆள் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் நினைத்திருந்தால் பல நேரங்களிலே அது ஆள் கிடைக்காமலே போய்விடும். பல ஆண்டுகளை தாண்டி, திருமண வயதுகளையும் தாண்டி சரியான மாப்பிள்ளை சரியான பெண் கிடைக்காத எத்தனையோ இளம் உள்ளங்கள் தவிப்பதை நாம் அறிவோம். எனவே சரியான ஆளை கண்டுபிடிப்பதை விட தான் சரியான ஆளாக மாறிவிடுகின்ற போது தனது மனித பண்புகளை வளர்த்து அந்த சூழ்நிலை இடத்திற்கு ஏற்ப ஒரு நல்ல மனிதனாக மாறி நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவனாக நான் மாறும்போது, நான் சரியான ஆளாக இருக்கும்போது திருமணத்திலே கட்டாயமாக வெற்றி பெற முடியும். எனவே திருமணத்தில் வெற்றி என்பது சரியான ஆளை தேடி கண்டுபிடிப்பது என்பதை விட சரியான ஆளாக நான் மாறிக்கொள்வதுதான் என்பதை உணர்ந்து செயல்பட்டு வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.